Hi viewers, welcome to my channel. நாம் இன்னைக்கு வெடிப்பே இல்லாத குண்டு குண்டு Gulab Jamun எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். நான் இன்னைக்கு எம்டிஆரில் இருக்க instant gulab jamun mix use பண்ணி தான் Gulab Jamun செய்ய போகிறேன். இந்த பேக்கெட் பின்னாடியே எப்படி செய்யறது, எவ்வளோ சுகர் ஆட் பண்ணுறது டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. நான் எம்டிஆர் பிராண்ட் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச வேறு எந்த பிராண்ட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் இந்த பவுடரை நம்ம கொட்டிக்கலாம். நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் யூஸ் பண்ணி இதை கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பால் நல்லா ஆறி இருக்கணுங்க, சூடாக இருக்கக்கூடாது. சப்பாத்தி மாவு அளவுக்கு அழுத்தம் கொடுத்து பிசைய தேவையில்லை, ஜென்டிலாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை ஒரு மூடி போட்டு அரை மணி நேரம் போல் ஊற விட்டுக்கலாம். அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் கீ தடவி நம்ம உரமாக வச்சிடலாம். இதில் தான் உருண்டைகளை பிடிச்சி வைக்க போகிறோம். இப்போ கையில் கொஞ்சமாக கீயை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். விரிசலே வராமல் நல்லா உருட்டி எடுத்துக்கணுங்க. ஒரு சின்ன அழுத்தம் கொடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஈவன் ஷேப்பில் இருக்கும் போது தான் நமக்கு விரிசல் விழாமல் வரும் Gulab Jamun. இப்போ எல்லா உருண்டைகளும் இதே மாதிரி ஒரே ஷேப்பில் விரிசல் இல்லாமல் உருட்டி எடுத்துக்கலாம். எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சி எடுத்தாச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். நான் ஒரு ஐநூறு கிராம் அளவுக்கு சுகர் எடுத்துக்கிறேன். எந்த அளவுக்கு நம்ம சுகர் எடுக்கிறோமோ அதே அளவுக்கு நம்ம தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ளேவருக்காக இதில் ஒரு ரெண்டு ஏலக்காவை நான் பிச்சு போடுறேன். இப்போ இதை நம்ம அடுப்பில் வச்சிடலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி நல்லா கொதி வந்து ஒரு பிசு பிசுப்பு தன்மை வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதுதான் கரெக்டான பதமாக இருக்கும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம உருண்டைகளை பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். அப்படியே மொத்தமாக போட்டக்கூடாதுங்க. ஒவ்வொரு உருண்டைகளாக நம்ம மிதமான சூடில் வச்சு போட்டு பொரித்து எடுக்கணும். எண்ணெய் நல்லா சூடானோடனே அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிடுங்க. ஹீட்டு கொஞ்சம் அதிகமாக எக்ஸஸ் ஆனாவே இது கருகிடுங்க. சைடில் தான் நான் சர்க்கரை பாகு வச்சுருந்தேன். சர்க்கரை பாகும் ரெடி ஆகிடுச்சு. இப்போது ஜாமுன்களை எல்லா பக்கமும் ஒரே கலரில் வர மாதிரி திருப்பி திருப்பி விட்டு வேக விட்டுக்கோங்க. வெந்த உடனே டிஷ்யூ பேப்பர் போட்டு ஒரு பிளேட்டில் இதை மாற்றிக்கலாம். இதை உடனே உடனே நம்ம வந்து பொரித்து எடுத்தோடனே நம்ம சர்க்கரை பாகில் டேரெக்டாக சேர்த்துடணும். சர்க்கரை பாகும் சூடாக இருக்கணும், ஜாமுன் உருண்டைகளும் சூடாக இருக்கணும். ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறினா போதுங்க, Gulab Jamun ரெடி. ஜாமுன் நல்லா ஊறி ரெடியானதுக்கப்புறம் இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். கொஞ்சம் கூட வெடிப்பே இல்லாமல் குண்டு குண்டு Gulab Jamun எப்படி வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிச்ச இந்த குலோப் ஜாமுனை நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சைடில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டை எனக்கு தொடர்ந்து கொடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Thank you all.